Hi friends, welcome to Dreamz Home. நம்ம சேனலில் லோ பட்ஜெட் ஹவுஸ்லேருந்து லக்ஸரி villa வரைய சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. இன்றைக்கி நம்ம ரிவ்யூ பண்ண போகிற வீடு மதுரை கடச்சனேந்தல் ஏரியாவில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. ரெண்டே முக்கால் சென்ட் லேண்டில் ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிளாட் சவுத் ஃபேசிங்லையும் வீட்டோட Main Entrance ஈஸ்ட் ஃபேசிங்லையும் அமைஞ்சிருக்கு. வீட்டோட எலிவேஷன் மாடர்னாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. ப்ளூ அண்ட் ரெட் கலர்ல டெக்ஸ்சர் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் கேட் எம்எஸ்ல லேசர் கட் டிசைனோட பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட்ல இருந்து என்ட்ரானே போர்ட்டிகோ. இந்த போர்ட்டிகோ நல்லா ஸ்பேசஸ் அமைஞ்சிருக்கு. இந்த போர்ட்டிகோவுக்கு ஃப்ளோர் டைல்ஸும் அண்ட் வால் டைல்ஸும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த போர்ட்டிகோ கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோட அமைஞ்சிருக்கு. போர்ட்டிகோக்கு ரைட் சைட்ல ஸ்டேர் கேஸ் அமைஞ்சிருக்கு. போர்ட்டிகோல இருந்து ரெண்டு ஸ்டெப் என்ட்ரானே லிவிங் ஹால். இந்த வீட்டோடைய Main Entrance ஈஸ்ட் ஃபேசிங்ல அமைஞ்சிருக்கு. Main door டீக் வுட்ல அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமோட இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட லிவிங் ஹால் நல்ல ஸ்பேசியஸா அமைச்சு கொடுத்துருக்காங்க. நாலுக்கு ரெண்டுன்ற சைஸ்ல classic finish vitrified tiles provide பண்ணி கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு சென்டர்ல டிவி கேபினெட் அமைஞ்சிருக்கு. டிவி கேபினெட்டோட வால்ல பிங்க் கலர்ல டெக்ஸ்சர் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. மல்டி பர்பஸ்க்காக நிறைய கேபினெட் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபால் சீலிங் நல்லா இன்னோவேட்டிவா அமைஞ்சிருக்கு. இதுக்கு strip light and down light provide பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லோ அண்ட் ப்ரௌன் காம்பினேஷன்ல பெயிண்டிங் அமைஞ்சிருக்கு. லிவிங் ஹாலுக்கு சைட்ல பூஜா கபோர்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வாங்க நீங்க எந்த ஒரு ப்ரோக்கரேஜ் சார்ஜும் கொடுக்க தேவையில்லை. லிவிங் ஹாலுக்கு ரைட் சைட்ல இந்த வீட்டுடைய மாஸ்டர் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இந்த ரூமுக்கும் டிவி யூனிட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு வாலுக்கு பட்டர்ஃப்ளை டிசைன்ல டெக்ஸ்சர் ஒர்க் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வார்ட்ரோப்பும் லாஃப்ட்டுக்கு கபோர்டு ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரூமுக்கும் ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பிங்க் அண்ட் கிரீன் காம்பினேஷன்ல பெயிண்டிங் அழகா அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ரூம்ல இருக்கிற ரெஸ்ட் ரூம் வெஸ்டர்ன் டைப்ல அமைஞ்சிருக்கு. இந்த ரெஸ்ட் ரூமுக்கு ஃப்ளோர் டைல்ஸும் அண்ட் வால் டைல்ஸும் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்காக ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு லெஃப்ட் சைட்ல இந்த வீட்டோடைய இன்னொரு பெட்ரூம் அமைச்சிருக்கு. ரூமுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்க டோர்ஸ் எல்லாமே ரெடிமேடு பிரஸ்ட் டைப் உட்டன் டோரா அமைச்சிருக்கு. ஒன் சைடு வாலுக்கு லீஃப் டிசைன்ல டெக்ஸ்சர் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரூமுக்கும் ஃபால் சீலிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வார்ட்ரோப்பும் லாஃப்ட்டுக்கு கபோர்டு ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரூம்ல இருக்க ரெஸ்ட் ரூம் இந்தியன் டைப்ல அமைஞ்சிருக்கு. இதுக்கு வால் டைல்ஸும் ஃப்ளோருக்கு ஃப்ளோர் டைல்ஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வென்டிலேஷனுக்காக ஒரு வென்டிலேட்டர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தா இந்த வீடு வாங்க நாங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணி தர்றோம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டில் உள்ள modular kitchen. Kitchen top L ஷேப்ல கிரானைட் ஃபினிஷிங் கூட அமைச்சு கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல சிங்க் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால்க்கு வால் டைல்ஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லாஃப்ட்டுக்கு கபோர்ட் ஒர்க் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைட்ல நிறைய டால் கேபினெட் அமைஞ்சிருக்கு. கிச்சன் டாப் கீழே நிறைய பேஸ் கேபினெட் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை அறுபது லட்ச ரூபா. இந்த வீடு வாங்க நீங்க எந்த ஒரு ப்ரோக்கரேஜ் சார்ஜும் கொடுக்க தேவையில்லை. உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தா இந்த வீடு வாங்க நாங்க உங்களுக்கு லோன் ரெடி பண்ணி தரோம். இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.